ஒரு விசை ஒரு பாஸ்டர் சொல்லும்போது ரொம்ப அழகா ஒருத்தர் சொன்னாரு. அவங்க அவர் வந்து சர்ச்சில் ஒரு பாஸ்டருடைய பையன். அப்போ அவர் வந்து ஒரு நாள் காலேஜ்ல இருந்து ஒரு பொண்ணை வந்து பின்னாடி பைக்கில் ஏத்திட்டு அவர் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணியிருக்கிறாரு. அவர் டிராவல் பண்ணி முடிச்ச உடனே அவருடைய அவருடைய வீட்டில் இருக்கிற அவர் அவரை பார்த்தவங்க, சர்ச்சில் இருக்கவங்க பார்த்தவங்க ஒருத்தவங்க வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொன்னாங்களா, இந்த மாதிரி உங்க பையன் வந்து ஒரு பொண்ணை கூப்பிட்டுட்டு பைக்கில் சுத்திட்டு இருக்கிறத நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க அப்பா வந்து அவனை கூப்பிட்டாராமா. அவனை அப்பா வந்து கூப்பிட்டு அவன்கிட்ட வேற எதையுமே கேட்கலையாமா, அவனை திட்டலையாமா, அவரை அவரை வேற எதுவுமே சொல்லலை, ஒரு வார்த்தையை மட்டும் கேட்டாராமா. என்ன வார்த்தை கேட்டாராமா? எப்பா, அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு நீ பின்னாடி உட்கார வச்சு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு நீ சுத்தும் போது உங்க அப்பாவும் அம்மாவும் உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டாராமா. ரெண்டாவது வார்த்தை, சர்ச்சில் இருக்கிற விசுவாச மக்கள் உனக்கு வந்து உனக்கு உன்னுடைய கண்ணுக்கு தெரியலையா? அந்த அந்த ஒரே ஒரு வார்த்தை வந்து அந்த மகனுடைய இருதயத்துல ரொம்ப குத்தப்பட்டு, ச்சே, நம்ம ஸ்தானம் என்ன, நம்ம ஒரு ஊழியக்காரனுடைய பையன், நம்ம சர்ச்சில் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, இந்த ஆயிரக்கணக்கான பேரும் நம்மை ஒரு வித்தியாசமான விதத்துல பார்க்கறாங்க, நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படின்னு உணர்ந்து ஒப்பு கொடுத்து, நான் இனி அப்படி செய்ய மாட்டேன்ப்பா அப்படின்னு பொருத்தனை எடுத்தவன் பொருத்தனை எடுத்த நபர் வந்து அவரை ஆண்டவர் மேன்மைப்படுத்துற வரைக்கும் திரும்ப அப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யவே இல்லை அப்படின்னு அவர் சொன்னாரு.